மல்லிப்பூ எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். நம்ம நல்லா நல்லா பெரிய மல்லியாகவும் இருக்கும், சின்ன மல்லியாகவும் கிடைக்கும் நமக்கு. அது வந்து நம்ம எப்படி கட்டணும் அப்படின்னா, இந்த மாதிரி நூல் கண்டு ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு 4 இலை இருக்கும், அந்த மாதிரி நூல் கண்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பெரிய காம்பாக இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய காம்பாக எடுத்து வச்சு ஒரு சுற்று சுற்றுங்க, ரெண்டாவது சுற்றும் சுற்றுங்க. அதுக்கப்புறம் கையை மடித்து அப்படி ஒரு முடிச்சு போட்டுருங்க. கையை மடித்து எடுத்திங்கன்னா தன்னாலேயே அது முடிச்சு விழுந்துடும். கொடுத்து வாங்கினீங்க அந்த கையில் ரெண்டு விரலில் நூலை சுற்றி திருப்புனீங்கன்னாவே அது ஒரு முடிச்சு விழுந்துடும். அந்த அரும்பில் போட்டு இழுத்திங்கன்னா அது முடிச்சு விழுந்துடும், அப்படியே நின்றுக்கும். அதுக்கப்புறம் நம்ம சின்னது பெருசு அப்படியே கலந்து எப்படி வேணாலும் கட்டலாம். நான் அதனால தான் பொறுமையாக கட்டி காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த மாதிரி பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா முடிச்சு விழுந்துடும். நம்ம எவ்வளோ நெருக்கமாக வேணுனாலும் கட்டிக்கலாம், தூரமாக வேணுனாலும் கட்டிக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். இப்போ விற்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் தூரமாக தான் கட்டுவாங்க, நல்லா நெருக்கியெல்லாம் கட்ட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் தூரமாக தான் கட்டுவாங்க. மல்லிகைப்பூவோட காம்போட காம்பு வச்சு அப்படியே நம்ம மடிச்சு மடித்து மடித்து போட்டுக்கிட்டே போக வேண்டியது தான். இது வந்து சின்ன பிள்ளைங்க கூட பூ கட்ட தெரியாதவங்க கூட கட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பார்த்து கட்டினீங்க அப்படின்னா கட்ட தெரியாதவங்க கூட அழகாக கட்டிடலாம். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி கட்டியிருக்கிறேன் அப்படின்றத. நம்ம கட்ட கட்ட நமக்கு பாஸ்ட்டும் வந்துடும். இதை நான் கொஞ்சம் ஓட்டியும் இருக்கிறேன். நம்ம கட்ட கட்ட நமக்கு வந்து நல்ல பாஸ்ட்டு வரும். ஒரு நாளைக்கு 4 சேர் 5 சேர் அளவுக்கு கட்டலாம். நான் சொல்கிறதே கம்மி தான். நல்லா கட்டிடலாம், கட கட கடன்னு கட்டிடலாம். இது வந்து அரும்பெல்லாம் நமக்கு இதில் வந்து கட்டாயெல்லாம் வராது. இந்த மாதிரி நூல் போட்டிங்க அப்படின்னா அரும்பு வந்து உங்களுக்கு கட்டாகாது, கட்டாகாமல் அப்படியே நிற்கும். அந்த நூல் பலத்துலேயே அந்த சின்ன கம்பாக இருந்தாலும் அப்படியே நிற்கும். நூல் கண்டு நான் நினைக்காம தான் பூ கட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. 2 நிமிஷத்தில் கட்டிடலாம் பூ. நம்ம ஒரு முழமே விசேஷ நாள்லலாம் போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முழமே 50 ரூபா 40 ரூபா அப்படி சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி அரும்பு வாங்கி கட்டணும் அப்படின்னாக்கா அதே 40-50 ரூபாய்க்கு அரும்பு வாங்கணும் அப்படின்னாக்கா ஒரு 3 முழத்துக்கிட்ட நமக்கு பூ கிடைக்கும். விசேஷ நாளில் நான் சொல்கிறேன். மற்ற நாளில் வந்து 10 ரூபா கூட விற்கும். 10 ரூபாய்க்கு விற்கும், 15 ரூபாய்க்கு 2 முழம் விற்கும். அந்த மாதிரி டயத்துலலாம் நமக்கு கட்டின பூவே வாங்கிக்கலாம். Thank you for watch.